தவெக சார்பில் நடைபெற்ற கல்வி விருது விழாவில் மாணவியின் கேள்விக்கு அளித்த பதிலால் ஜனநாயகன் படத்துக்கு பிறகு விஜய் மீண்டும் சினிமாவில் நடிக்கிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெறக்கூடிய மாணவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஆண்டுதோறும் கௌரவித்து வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு ஏற்கனவே மூன்று கட்டங்களாக விழா நடைபெற்ற நிலையில் மாமல்லபுரத்தில் நான்காவது கட்டமாக விஜய் விருது வழங்கினார். சென்னை, சேலம், திருவண்ணாமலை, தூத்துக்குடி, மதுரை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி விஜய் கௌரவித்தார். ஜேஇஇ தேர்வில் வென்று சென்னை ஐஐடியில் கல்வி பயில தேர்வான கல்வராயன் மலையை சேர்ந்த பழங்குடியின மாணவி ராஜேஸ்வரிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையை விஜய் வழங்கி பாராட்டினார்.
ராஜேஸ்வரி அவர்களை பாராட்டி இரண்டு லட்சம் ரூபாய் ஊக்கப்பரிசை தருகிறார் தளபதி.
அவங்க வீட்டில் மின்சாரம் கூட இல்லை, வெறும் கேண்டில் லைட். அந்த லைட்லேயே வந்து இவ்வளோ படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை, கண்டிப்பாக ஆவீங்க.
நான் இந்த மேடைக்கு வருவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ சார் வந்து என் கூடயே இருக்காரு, பக்கத்தில் இருக்காரு. என்ன சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கு. நீங்களும் என்ன மாதிரி ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி கல்வி மட்டும்தான். அதை மட்டும் விட்டுறாதீங்க.
தொடர்ந்து மேடையில் பேசிய விஜய் கட்சி நிர்வாகிகளை வெகுவாக பாராட்டினார்.
இந்த நாலு நாள் இந்த ஃபங்க்ஷன் நடந்ததுக்கு முக்கிய ஹீரோஸ் யார் தெரியுமா? மாவட்ட நிர்வாகிகள். நீங்களாம் இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கவே நடந்திருக்காது.
மேடையில் நின்றவாறே செல்போன் கேமராவில் அனைவரையும் செல்ஃபி வீடியோ எடுத்தார். நீண்ட நேரமாக புகைப்படம் எடுத்துக் கொண்ட நிலையில் ஒருவரை நகைச்சுவையாக தள்ளிவிட்ட விஜய், நான் சாப்பிடப் போகிறேன், நீங்களும் சாப்பிட செல்லுங்கள் என்று சைகையில் கூறிச் சென்றார். முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவி ஒருவர் தொடர்ந்து படங்களில் நடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த நிலையில் அதற்கு பார்க்கலாம் என்று விஜய் தெரிவித்தார்.
விஜய் நான் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறதுனால இதுக்கப்புறம் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது வந்து விஜய் அண்ணனுடைய ரசிகருக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய இழப்புன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நானும் அண்ணாவுடைய ரசிகர் தான். நீங்க அட்லீஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைமாவது ஒரு படம் எடுக்கணும்.
ப்ளீஸ்ண்ணா.
கட்சி பணிகளில் களமிறங்கிவிட்ட விஜய் ஜனநாயகன் என்ற படத்தில் நடித்து வருகிறார். அதன் பிறகு படங்களில் நடிக்கப் போவதில்லை என்றும் முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாகவும் அறிவித்துள்ளார். இந்நிலையில் மாணவியின் கேள்விக்கு விஜய் அளித்திருக்கக்கூடிய பதில் ரசிகர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.